ஓடியதாக இப்போதுதான் கேள்விப்படுகிறேன் ஹமீத், இப்போதுதான் கேள்விப்படுகிறேன். காற்று புக முடியாத குகையிலே கயவன் ஒருவன் புகுந்திருக்கிறான். நம்மையெல்லாம் சோற்றால் அடித்த பிண்டங்கள் ஆக்கிவிட்டு சவத்தையும் தூக்கிச் சென்றிருக்கிறான். <laughs> திருடர்கள் கூடாரத்திலே திருடன், சூதர்கள் வட்டாரத்திலே ஒரு சூழ்ச்சிக்காரன். இதை நான் எப்படி நம்புவேன் ஹமீத்? நான் எப்படி நம்புவேன்? நாம் நாற்பது பேரை தவிர நாற்பத்தி இரண்டாவது ஆசாமியும் அதை உணர்ந்தவனாக இருக்கிறான் என்றால் அது எப்படி நடந்திருக்க முடியும்?
மன்னிக்க வேண்டும் ஹுசூர். உடன் பிறந்த சகோதரர்களை விட, உற்றார் உறவினர்களை விட ஒற்றுமையாக இருந்து வரும் நம் கூட்டாளிகளை சந்தேகிப்பது சரியல்ல.
சொல்லம்பு பாய்ச்சாதீர்கள். சந்தேகப்பட்டால் எங்களை சிரச்சேதம் செய்து விடுங்கள் தலைவரே. உங்களை குறை சொல்லவில்லை. நம் குடிகெடுக்கும் அந்த கொடியவனின் குரல் வலையை நெருக்க வேண்டும் என்பதற்காகவே உங்கள் இதயத்தை தொட்டு பார்த்தேன். தவறாக நினைக்காதீர்கள். காணாமல் போன சவத்தையும் அதை தூக்கிச் சென்ற கயவனையும் நாம் எப்படி கண்டுபிடிப்பது?
கண்டுபிடித்து விட்டேன், கண்டுபிடித்து விட்டேன். இதோ பிணத்தின் காலில் இருந்த செருப்பிலே ஒன்று. இதன் ஜோடியை கண்டுபிடித்து விட்டால் திருடனை பிடித்து விடலாம் ஹுசூர்.
சாபாஷ்! சஞ்சலமே உருவாகி கிடந்த உங்கள் தலைவனை சந்தோஷ கடலிலே தள்ளிவிட்டீர்கள். என் உடலிலே ஒட்டிக் கொண்டிருக்கும் எண்பது கரங்களே, எண்பது விழிகளே, என்பால் கட்டுண்ட நாற்பது மெய்யன்பர்களே, நமக்கு தொல்லை கொடுத்தவனை பிடிப்பதற்கு இதோ துப்பு கிடைத்து விட்டது. ஹமீத், அப்துல்லா, புறப்படுங்கள்.
ஓஹோ சலாம் பாபு சலாம் பாபு என்னை பாருங்க, தங்க கையினாலே காசை அள்ளி வீசுங்க. சலாம் பாபு ஹோ சலாம் பாபு சலாம் பாபு சலாம் பாபு என்னை பாருங்க, தங்க கையினாலே காசை அள்ளி வீசுங்க. சலாம் பாபு சலாம் பாபு என்னை பாருங்க, தங்க கையினாலே காசை அள்ளி வீசுங்க.
தள்ளாத கிழவருக்கும் தாழாத ஆசையே, தன்னாலே உண்டாக கண்ணாலே பேசியே. தள்ளாத கிழவருக்கும் தாழாத ஆசையே, தன்னாலே உண்டாக கண்ணாலே பேசியே. காந்த சிலை காதல் வலை, காந்த சிலை காதல் வலை வீசும் நிலை பாருங்க. கனவு இல்லைங்க நினைவு தானுங்க, கனவு இல்லைங்க நினைவு தானுங்க. கணமேனும் வீண்காலம் கழிக்காதீங்க. ஓ சலாம் பாபு சலாம் பாபு என்ன பாருங்க, தங்க கையினாலே காதை அள்ளி வீசுங்க. சலாம் பாபு சலாம் பாபு என்னை பாருங்க, தங்க கையினாலே காதை அள்ளி வீசுங்க. மாசில்லா அழகாலே ஆனந்தம் ஊட்டியே, வானவில்லில் காணாத வர்ணஜாலம் காட்டியே. மாசில்லா அழகாலே ஆனந்தம் ஊட்டியே, வானவில்லில் காணாத வர்ணஜாலம் காட்டியே. ஜொலிக்கும் உடை தழுக்கு நடை, ஜொலிக்கும் உடை தழுக்கு நடை, மயக்க முகம் பாருங்க. சொந்தம் கொண்டாலே இன்பம் உண்டாகும், சொந்தம் கொண்டாலே இன்பம் உண்டாகும். கணமேனும் காலம் கழிக்காதீங்க. ஓ சலாம் பாபு சலாம் பாபு என்ன பாருங்க, தங்க கையினாலே காதை அள்ளி வீசுங்க. சலாம் பாபு ஓ சலாம் பாபு சலாம் பாபு சலாம் பாபு என்ன பாருங்க, தங்க கையினாலே காதை அள்ளி வீசுங்க.
ஆ ஏய்யா, நான் குட்டியை கொடுத்தா நீ தட்டிக்க பாக்குறியா? கொண்டாயா இங்க.
ஏய், இந்த ரெண்டு முகரம்,
அத்திரி பச்சாண்ணா, நீ ரெண்டு கொடுத்துட்டியா? இந்த பொண்ணு மூணு வச்சுக்க.
இந்த அஞ்சு.
என்கிட்டயா நீ போட்டி போடுற? இந்தா பையோட வச்சுக்க, பையோட வச்சுக்க.
ஆஹா, இந்த குலாம் சாஹிப் கிட்ட நீ மோத பாக்குற? மோதன நசுங்கிடுவ நசுங்கினி.
மன்னிக்கணும் மன்னிக்கணும். குலாம் சாஹிப் மகாபிரபோடு போட்டி போட்ட இந்த மடையனை மன்னிக்கணும்.
பரவாயில்லே பரவாயில்லே.
ஆ, பிரபு யாரோ எங்கேயும் பார்த்த முக மாதிரி இருக்க.
இது என்ன பானை சட்டியா? பசார்ல பார்த்தேங்கிறதுக்கு? இது ஏன் முகம்தாயா? என்ன இனிமே சிரிச்ச வாய தச்சு விடுவேன்.
அப்ப இவரு
ம், அட ஆமா ஐயா, அதுல என்ன ஐயா கேவலம்?
இல்ல, எங்க நாட்டுல தக்கிலிங்க சிலந்தி வலை நூலாக கொண்டு பஞ்சு பாதங்களுடைய பாவையர்களுக்கு புறாவின் இறகினால் செருப்பு தைச்சு கொடுப்பாங்க. அந்த மாதிரி இங்க
இவ்வளவுதானா? இவரு கசாப்பு கடையில கொத்தி போட்டிருக்கிற கறியெல்லாம் ஒன்னா சேர்த்து தச்சு முழு ஆடாக்கிடுவாரு.
அது எங்க தேசத்துல கூட மாடுகளை அப்படி தைப்பாங்க.
அட மாட்டத்தானே, இங்க மனுஷனையே தப்பேனே.
இங்க மனுஷனை கூட அப்படி தைக்கிறாங்களா?
ஆ, கிராங்க கிராங்க.
அப்ப உங்களுக்கு கலைமன்னன்னு பட்டம் கொடுக்கலாமே.
பட்டம் என்ன ஐயா பட்டம்? ஆயிரம் மொகரா கொடுத்தாங்க ஒரு வீட்டுல பணம் தச்சத்துக்காக. நான் என்னமோ உளறிக்கிட்டு இருக்கேன் போல இருக்க. அட நீ ஏயா வாய கலரி வயத்தறிச்சல கொட்டிக்கிற?
சாயப், பிரபு, எனக்கும் அப்படி ஒரு காரியம் ஆக வேண்டியிருக்கு.
ஓ, உனக்கு என்ன? அதான் கழுத்துல தலை மாட்டிக்கிட்டு இருக்க.
ஆ, எனக்கு இல்ல, என் வீட்டில்
ஏன் உன் பொண்டாட்டிக்கு வாய் நீளமோ?
இல்ல, தலை வைக்கிற வேலைதான். ரெண்டாயிரம் முகரா தர்றேன். ரெண்டாயிரம் இல்ல, அஞ்சாயிரம் தர்றேன்.
அஞ்சாயிரம்? எப்பா தலையை தைக்கிறதுக்கு முன்னால ஒரு பைய தைச்சு வச்சுக்கணும் போல இருக்க. இந்த சம்பாதிக்கிறதெல்லாம் அள்ளி கொட்டுறதுக்கு.
பையன் உங்களுக்கு ஒரு பொட்டியே செய்து தர்றேன். ஆ, சரி வாங்க, வீட்டுக்கு போவோம். காரியத்தை பேசி பணத்தையும் கொடுத்துறேன்.
அச்சா பவுத் அச்சா, உல்லாச உலகம் உனக்கே சொந்தம். செய்யடா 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 நீ சல்சா. வாங்க வாங்க வாங்க, உட்காருங்க. பாய எடுத்து போட்டுமா இல்ல பலவையில உட்காருறீங்களா? ஆ, இந்தாங்க பானி சாப்பிடுங்க. இது என்ன கத்தி? இந்த கத்திக்கு ஒரு கைவசம் கிடையாது. வேணும்னா அப்புறம் மேல தச்சு தரேன். இப்ப பானி சாப்பிடுங்க.
டேய் குலாம், நாங்க கத்திக்கு உரபரவல்ல, உன் உயிரை வாங்க வந்திருக்கோம். உண்மையை சொல், எங்க அந்த பணத்தை தச்ச?
என்ன அது செத்த வீட்டுல தச்ச
கேலியா பண்ற ஹமீத்?
சாயபு, அந்த கத்தியை கொஞ்சம் சாயபு.
டேய், இத தெரியுதா?
இது செருப்பு.
இதை போல இன்னொன்னு கூட்ட வந்துதா இல்ல நீ பார்த்தையா?
பார்த்தேன் பார்த்தேன் பார்த்தேன்.
எங்க?
அந்த பணத்துடைய காலில் பார்த்தேன். ஐயோ, அதிர்ஷ்டம் வந்தா கூட ஆபத்து வரும்னு சொல்லுவாங்களே, அது சரியா தானே போச்சுது.
ம் சரி, அந்த இடத்த சொல்லு.
அந்த கத்தி கத்தி எடுங்களேன், நான் இடத்த சொல்றேன், எடுங்களேன், கத்தி எடுங்களேன், எடுங்களேன்.
ம்
அந்த பணத்தை தச்சு இடம் எனக்கு தெரியாது, தெரியாது.
டேய்
ஒரு பொண்ணு வந்துச்சு, என் கண்ணை கட்டுச்சு, கட்டி கூட்டிக்கிட்டு போச்சு, பணத்தை காட்டுச்சு, பணத்தை தச்சு ஆயிரம் மொகரம் கொடுத்துச்சு, மறுபடியும் கண்ணை கட்டுச்சு, இங்க அழைச்சு கொண்டாந்து விட்டுச்சு.
அடச்சி ஹமீத், இந்த கழட்டு பசங்க எப்போதுமே நெஞ்செழுத்தக்காரங்க, நிஜத்தை உதைக்காம சொல்ல மாட்டாங்க. ம்
கத்தி எடுத்துங்க, கத்தி எடுத்துங்க சொல்றேன், கத்தி எடுத்துங்க, கத்தி எடுத்துங்க. சந்தர்ப்பத்துக்கு உதவுமேன்னு அந்த வீட்டு கதவுல, அந்த வீட்டு கதவுல இப்படி சொல்றேன் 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 சொல்றேன், அந்த வீட்டு கதவுல இப்படி இப்படி ஒரு அடையாளம் போட்டு வச்சுட்டு வந்திருக்கேன்.
<laughs> ஹமீத், குலாம் சாஹிப் பெரிய ஆளு. ம் அந்த வீட்டுக்கு போன வழி ஞாபகம் இருக்கா?
அதுதானே ஞாபகம் இல்ல.
டேய்
இருக்கு இருக்கு இருக்கு, ஞாபகம் இருக்கு இருக்கு.
சொல்லு.
ஒரு பாலத்துல ஏறி போனதா ஞாபகம் இருக்கு.
சரி புறப்படு.
புறப்படுறேன் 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 புறப்படுறேன். கண்ணு சோனா, நான் இந்த காரியத்துக்கு போனா பூசு போவானாங்குதே.
டேய் மரியாதையாவா.
இருங்க இருங்க இருங்க. ஆ, அதோ தெரியுதுங்களா?
<laughs> ஹமீத், பகலில் போனால் குழப்பம் ஏற்படும், இரவில் போய் அவனை கவனிப்போம். டேய், நாங்கள் வந்து போன விஷயத்தை வெளியிட்ட உன் உயிர் போய்விடும், ஜாக்கிரதை.
இருங்க இருங்க இருங்க. எல்லாரும் வாயால பயமுறுத்துறாங்க, நீங்க கத்தி காட்டி பயமுறுத்துறீங்க. கத்திக்காவது மரியாதை கொடுங்க.
நான் தான், நான் தான், நான் தான். திருடனை கண்டுபிடிக்க திருவிழச்சீட்டா?
ஹுசூர், நான் தான் அவன் உடலை பதம் பார்க்க வேண்டும்.
சீட்டு என் பேருக்குத்தான் விழுந்திருக்கிறது.
ஹுசூர், பத்து நாட்களாக என் பட்டாக்கத்திக்கு கூரேற்றி வைத்திருக்கிறேன். எனக்கு கொடுங்கள் முதல் உரிமை. பனங்காயை சீவுவதைப் போல அவன் தலையை சீவி எறிந்து விடுகிறேன்.
உத்தரவு இல்லாமல் உள்ளே நுழைந்த அந்த துரோகியை உருத்தெரியாமல் ஆக்கும் பொறுப்பை உங்கள் தலைவனே ஏற்றுக்கொள்ளப் போகிறான். அடையாளமிட்ட வீட்டிலே நாளை காலை அழுகுரல், ஒப்பாரி, புலம்பல்.
ஹுசூர், அந்த வீட்டிலும் அடையாளம் போட்டிருக்கு. அது அடுத்த வீட்டிலும் அதே அடையாளம் இங்கேயும்.
எல்லா வீடுகளிலும் ஒரே அடையாளம். எவனோ புத்திசாலியான எதிரி நம்மை ஏமாற்ற பார்த்திருக்கிறான். ம், புறப்படுங்கள்.
பாக்தாத்தின் கனவான்களே, சீமாட்டிகளே, எதிர்பாராத விதமாக அமீர் காசிம் கான் இறந்து விட்டதால் அவரின் சகோதரர் அலிபாபா இந்த சொத்துக்களுக்கு வாரிசாகிறார். அலிபாபா ஏழைகளின் துணைவன். அவரால் தான் பாக்தாத்தின் குடிசைகளெல்லாம் மாளிகைகளாகிவிட்டன. அவரையே காசிம் கானுடைய ஸ்தானத்திற்கு நியமிக்கிறேன். அமீர் அலிபாபா, அமீர் அலிபாபா.
அமீர் அலிபாபா ஜிந்தாபாத்.
<laughs> மற்றவர்களைப் போல் நீயும் வாழ்த்த ஆரம்பித்து விட்டாயா மார்ஜானா?
ம், ஆனால் மார்ஜியானாவின் வாழ்த்து மாறுபட்டது.
எப்படி?
உன் செல்வத்தை கண்டதால் ஜிந்தாபாத் கூறியே செவியார வாழ்த்துகின்றார். உள்ளத்தை கண்டதால் உயிர் காதல் கொண்டன உருகியே வாழ்த்துகின்றேன். அன்பினாலே ஆள வந்த அழகு பூபதி, என்னை அன்பினாலே ஆள வந்த அழகு பூபதி, அமீர் பூபதி, ஓ அமீர் பூபதி, என் இன்ப வாழ்க்கை தேரின் சாரதி, அன்பினாலே ஆள வந்த அழகு பூபதி, என்னை அன்பினாலே ஆள வந்த அழகு பூபதி, அமீர் பூபதி, ஓ அமீர் பூபதி, என் இன்ப வாழ்க்கை தேரின் சாரதி. சிந்த தன்னை கவர்ந்து கொண்ட சீத காதியே, திராட்சை போல இனிக்க பேசும் ஜீவ ஜோதியே. சிந்தை தன்னை கவர்ந்து கொண்ட சீத காதியே, திராட்சை போல இனிக்க பேசும் ஜீவ ஜோதியே. சிங்கார ரூபமாறனே என் வாழ்வின் பாதியே, சிங்கார ரூபமாறனே என் வாழ்வின் பாதியே. அமீர் பூபதி, ஓ அமீர் பூபதி, என் இன்ப வாழ்க்கை தேரின் சாரதி. என்னை அன்பினாலே ஆள வந்த அழகு பூபதி, என்னை அன்பினாலே ஆள வந்த அழகு பூபதி, அமீர் பூபதி, ஓ அமீர் பூபதி, என் இன்ப வாழ்க்கை தேரின் சாரதி. இருதுருவம் நமது வாழ்வு இந்த உலகிலே, இரண்டு ஒன்றாய் சேர்ந்ததினால் இன்ப நிலையிலே. இருதுருவம் நமது வாழ்வு இந்த உலகிலே, இரண்டு ஒன்றாய் சேர்ந்ததினால் இன்ப நிலையிலே. என் இதயவானில் புதுமையான ஒளியும் வீசுதே, என் இதயவானில் புதுமையான ஒளியும் வீசுதே. அமீர் பூபதி, ஓ அமீர் பூபதி, என் இன்ப வாழ்க்கை தேரின் சாரதி. என்னை அன்பினாலே ஆள வந்த அழகு பூபதி, என்னை அன்பினாலே ஆள வந்த அழகு பூபதி, அமீர் பூபதி, ஓ அமீர் பூபதி, என் இன்ப வாழ்க்கை தேரின் சாரதி.
உன்னை ஆள வந்த அழகு பூபதி அல்ல இந்த அமீர். மார்ஜியானாவின் மாறாத அன்புக்கு அடிமையாகிவிட்ட அலிபாபா.
பாபா, நாம் பணக்காரர்களானவுடன் அடிக்கடி தொல்லைகள் வருகின்றன.
உண்மை, தங்கச் சுரங்கத்தில் வெடிகள் வெடிப்பதில் ஆச்சரியம் இல்லையே.
பாபா, நான் உங்கள் மனைவி ஆகிவிட்டால் உங்களை காப்பாற்றும் கடமையும் அக்கறையும் எனக்கு அதிகமாகும் இல்லையா?
<laughs>